கர்த்தர் இந்த ஒன்பதாவது மாதத்திலே நம்முடைய திருச்சபைக்கு கொடுக்கிறதான வார்த்தை, உன் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதினால் நீ அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்குவது இல்லை. ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? கடந்த எட்டு மாதங்கள் முடித்து இந்த ஒன்பதாவது மாதத்துல வந்திருக்கிறோம். ஆமென். உங்களுடைய வாழ்க்கையின் எல்லா கடன்களும் ஆமென் கர்த்தர் ஒரு முடிவுக்கு கொண்டு வரும்படியாய் ஆமென் கர்த்தர் புதிய பாதைகளை திறந்து கொடுத்து உங்க வருமானங்களை கர்த்தர் உங்களை எல்லைகளை ஆசீர்வதித்து கொடுப்பதற்கு தேவன் போதுமானவராயிருக்கிறார். அவர் சொல்லும் பொழுது இப்படி சொல்றாரு, உனக்கு சொன்னபடி உன்னை ஆசீர்வதிப்பதினால். ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அநேக ஆசீர்வாதங்களை கர்த்தர் நமக்கு சொல்லி இருக்கிறார். ஒருவேளை கடந்த எட்டு மாதங்கள் அதை சுதந்தரிக்க நாம் தவறி இருப்போம் என்று சொன்னால், அது நம்முடைய வாழ்க்கையில தடைப்பட்டு போயிருக்கும் என்று சொன்னால், எதெல்லாம் அவர் உங்க வாழ்க்கையில சொன்னாரோ அதையெல்லாம் உங்களுக்கு தந்து அநேகருக்கு கொடுக்கிற கரமாய் ஆண்டவர் உங்களுடைய கரங்களை உயர்த்தி உங்களை ஆசீர்வதிக்க போதுமானவராயிருக்கிறார்.